14/7/2025 முதல் 21/7/2025 வரை கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும்? பொதுவாக உங்களுக்கு இந்த வாரத்தின் முதல் பகுதியை, அதாவது திங்கள் செவ்வாய் ஆகிய 2 நாட்களிலே உங்களுக்கு சந்திராஷ்டமம். அது ஆரம்பத்திலே அந்த முடிஞ்சிடும் சந்திராஷ்டமம். உங்கள் ராசிக்கு 17ஆம் தேதி வியாழக்கிழமை ஆடி 1 சூரியன் சஞ்சாரம். உங்கள் ராசியில் சூரியன் வருகிறார். அப்போது உங்களுக்கு ஒரு 7ஆம் இடத்துல ஒன்று சொல்லும் போது அந்த இடத்துல சுத்தமாக இருக்குது. மீண்டும் உங்களுக்கு 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணியம் 5ஆம் இடத்துல உங்களுக்கு சுத்தமாக இருக்குது. ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு 8, 9, அதாவது 9ஆம் இடத்தில் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்வதாக இருப்பதால் காரிய அனுகூலம், வெற்றி கிட்டும். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கிறது ஒரு நல்ல வாய்ப்பு. ஆடி 2ஆம் தேதி, ஆடி 3ஆம் தேதி உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அமையும். பொதுவாக உங்களுக்கு 12ல் குரு தனக்காரகன் இருப்பதனாலும் 2ஆம் இடத்தில் செவ்வாய் சஞ்சாரம் செய்வதனாலும் கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து கொண்டே இருக்கும். அது சின்ன சின்ன பிரச்சனைகள் தான். இருந்தாலும் உங்களுக்கு சந்திரன் ஒரு சாதகமான சூழ்நிலையை வர இருப்பதால் வாரத்தின் நடுப்பகுதியிலே, அதாவது ஆடி 1, 2 ஆகிய தினங்களில் உங்களுக்கு ஒரு சாதகமான பலன்கள் நடக்கும். நீங்கள் நினைத்ததை எதிர்பார்க்கலாம். பொதுவாக இந்த கடகராசி நேயர்களுக்கு இப்போ 8ல் சனி சஞ்சாரம் செஞ்சு கொண்டே இருக்கிறது. அது ஒரு காரியத்தடங்கள் பண்ணி கொண்டே தான் இருக்கும் உங்களுக்கு ஏதாவது ரூபத்தில். அதனால் நீங்கள் எப்போவுமே இந்த சனி 8லேருந்து உங்களுக்கு மாறுற வரைக்கும் எப்போவுமே நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இந்த மாதிரி போகிற காரியங்களுக்கு நீங்கள் விநாயகர் வழிபாடு செஞ்சு கொண்டு போனீங்கன்னா காரிய தடங்கள் இல்லாமல் நல்ல விதமாக நடக்கும். மீண்டும் சந்திப்போம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும்.